வணக்கம் அன்பான உறவுகளே, ஜேமிலிருந்து உங்கள் தரன். இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு முக்கியமான நாளில் வந்து இருக்கிறோம். இன்றைக்கு 2ஆம் தேதி 11ஆம் மாதம் 2007ஆம் ஆண்டு எங்களோட அரசு துறை பொறுப்பாளர் சுப தமிழ்ச்செல்வன் அண்ணா மீது வந்து வான்குண்டு தாக்குதல் நயவஞ்சமாக பேச்சுவார்த்தை காலத்தில் செய்து அவரை படுகொலை செய்திச்சது இந்த அரசாங்கம். இப்போ வந்து அந்த அவற்றை இந்த நாட்களில் வந்து இந்தியா 35வது கருத்தரங்கில் வந்து நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். இதில் வந்து கதிரண்ணா வந்து விரைவில் இணைஞ்சு கொள்வார். அந்த சுப தமிழ்ச்செல்வன் என்ற விடயங்களை தொட்டு வந்து நாங்கள் வந்து ரீச்சால் இருக்க நடக்கிற அந்த பிரச்சனைகளையும் வந்து நாங்கள் தொட்டு கதைக்க போகிறோம். அனைவரும் வந்து இணைஞ்சிருங்கள். வணக்கம் கதிரண்ணா.
வணக்கம் வணக்கம்.
அதற்கு முதல் வந்து ஒரு பாடலை வந்து கேளுங்கள்.
என்ன செய்தாய் என்ன செய்தாய் 16 ஆண்டுகள் கேட்டு சொல்லு கேட்டு சொல்லு அண்ணன்மாரிடம். என்ன செய்தாய் என்ன செய்தாய் 16 ஆண்டுகள் கேட்டு சொல்லு கேட்டு சொல்லு அக்கமாரிடம். கேட்பவர் யாரு புரிந்து கொள் நீயே எனும் பதில் சொல். கேட்பவர் யாரு புரிந்து கொள் நீயே எனும் பதில் சொல். அண்ணா மாறே தம்பி மாறே அக்கா மாறே கேளுங்கள் ஈழத்தமிழர் கருத்தரங்கில் இணைந்து கொள்ள வாருங்கள். காலங்கள் தந்த கடமையின் கண்ணியம் கொண்டு எழுந்திடு. சேவைகள் என்பதை புரிந்திடு, இழதேசி என்பதை உணர்ந்திடு. ஈழம் சுமந்தவர் நாங்கள், உங்கள் எதிரி இல்லை பாருங்கள். உடல்களில் வேண்டிய தோட்டாக்கள் உண்மை சொல்லும் பாருங்கள். என்ன செய்தாய் என்ன செய்தாய் 16 ஆண்டுகள் கேட்டு சொல்லு கேட்டு சொல்லு அண்ணன்மாரிடம். என்ன செய்தாய் என்ன செய்தாய் 16 ஆண்டுகள் கேட்டு சொல்லு கேட்டு சொல்லு அக்கமாரிடம்.
அரசியல் யூகம் எதுவென்று புரிந்து கொள்வோம் நாம் இன்று. தேசியம் என்று பலர் வருவார், எம் தேசியத்தையே அவர் சிதைப்பார். ஈழம் வேண்டுமா சமஷ்டி வேண்டுமா உலகின் அரசியல் நீ பழகு. தடைகள் என்ன, சவால்கள் என்ன, அரசியல் யூகம் எதுவென்று அறிந்து கொள்வோம் நாம் இன்று. என்ன செய்தாய், என்ன செய்தாய் 16 ஆண்டுகள் கேட்டு சொல்லு, கேட்டு சொல்லு அண்ணமாரிடம். என்ன செய்தாய், என்ன செய்தாய் 16 ஆண்டுகள் கேட்டு சொல்லு, கேட்டு சொல்லு அக்கமாரிடம். என்ன செய்தாய், என்ன செய்தாய் 16 ஆண்டுகள் கேட்டு சொல்லு, கேட்டு சொல்லு அண்ணன்மாரிடம். என்ன செய்தாய், என்ன செய்தாய் 16 ஆண்டுகள் கேட்டு சொல்லு, கேட்டு சொல்லு அக்கமாரிடம். கேட்பவர் யாரு புரிந்து கொள் நீயே எனும் பதில் சொல். கேட்பவர் யாரு புரிந்து கொள் நீயே எனும் பதில் சொல். அண்ணா மாறே, தம்பி மாறே, அக்கா மாறே, கேளுங்கள் ஈழத்தமிழர் கருத்தரங்கில் இணைந்து கொள்ள வாருங்கள்.
நன்றி கதிரண்ணா. வணக்கம் கதிரண்ணா.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நலமா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு முக்கியமான ஒரு மிக முக்கியமான ஒரு நினைவு நாள் அண்ணா.
ஓ, நாங்களும் சுகமா இருக்கிறோம்.
இன்றைக்கு சுப தமிழ்ச்செல்வன் அண்ணா அந்த வீரச்சாவு நடந்த தினம், அது 18வது வருடங்கள்.
ம்.
அதை வந்து அந்த தருணங்களை வந்து நீங்கள் எப்படி பார்த்தீங்கள் அண்ணா?
இப்ப முக்கியமா இன்றைக்கு நாங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு ஒரு ஆண்டுகளும் இந்த 2ஆம் தேதி 11ஆம் மாதம் வருகின்ற போது இதை கடந்துதான் ஒவ்வொரு ஒரு தமிழர்களும் வர வேண்டும்.
ம்.
அப்ப இதை கடந்து வருகின்றோம் என்றால் எங்களினுடைய ஒரு மிக பெரும் அரசியலினுடைய ஒரு தத்துவமாக நின்று ஒரு வழிகாட்டி சென்ற அண்ணா அவர்களினுடைய இந்த பாதையை நாங்கள் சரி செய்கின்றோமா என்பதுதான் இங்கே ஒரு முக்கியத்துவமாக வாய்க்கிறது. இப்ப நாங்கள் இதுதான் ஒரு களமுனையில் நின்ற நாங்கள் இந்த அரசியலுக்குள் வந்துவிடக் கூடாது என்று இதுவரை காலமும் எம்மை பக்குவப்படுத்திவிட்டு நாம் மீண்டும் இதற்குள் வந்தது இதற்காகத்தான். அப்ப நாங்கள் ஏன் வந்தோம் என்றால், இந்த அரசியல் ஒரு மிக பெரும் விடயங்களை உள்ளடக்குவது. அப்ப உள்ளடக்குவதென்றால் தமிழ் செல்வண்ணா போன்றவர்கள் எம் தேசத்திற்காக செய்த மகுடங்களை நாம் உலக தேசத்திற்கு சொல்ல வேண்டிய கடமை இருக்கிறது. இந்த கடமையைத்தான் இவர்கள் எல்லோரும் செய்ய வேண்டும். இன்று அண்ணா அவர்களினுடைய தமிழ்ச்செல்வண்ணா அவர்களுடைய இந்த நினைவு நாள் வருகின்ற போது மட்டும் இவர்கள் இதை பேசிவிட முடியாது. இவர்கள் தொடர்ச்சியாக இந்த இனம் இந்த உலக பரப்பில் எப்படி அரசியல் ரீதியான விழிப்புணர்வுகளை, ஒரு யூகங்களை எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற சபதங்களோடு ஒவ்வொரு ஆண்டும் தங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். அது முதியவர்களாக இருந்தாலும் சரி அல்லது இளையோர்களாக இருந்தாலும் சரி, அண்ணா தமிழ்ச்செல்வண்ணா அவர்களோடு வீரகாவியமாகிய போராளிகளும் தமிழ்ச்செல்வண்ணா அவர்களையும் நினைவு கூறுகின்ற இந்த 2ஆம் தேதி கார்த்திகை ஒவ்வொரு ஆண்டும் பெறத்தான் போகிறது. இதில் நாம் எதை செய்தோம், எதை சாதித்திருக்கின்றோம், எந்த அளவு நாங்கள் அரசியல் புரிதல்களோடு இருக்கின்றோம், உலக அரசியல் என்பது என்ன, ஈழத்தமிழர் எங்கே நின்று விடுதலையாக வேண்டும், இந்த நுட்பங்களை எப்படி அவர்கள் கற்பித்து கொடுத்திருக்கின்றார்கள். இப்ப உண்மையிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தமிழ்ச்செல்வண்ணா அவர்கள் இந்த வெளிநாடுகள் என்று சொல்லுகின்ற போது அவர் பட்ட அந்த கால் தடங்களில் இருந்து வாழ்கின்ற ஈழத்தமிழர்கள் எந்த விடயத்தை அவர்கள் எடுத்துக்கொண்டு இன்று வரை செல்லுகின்றார்கள் என்பதுதான் நாங்கள் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு யுகமாக பார்த்து பார்த்து ஒவ்வொரு வடிவமாக ஈழத்தமிழர்களுக்கு கற்பித்த எங்களினுடைய அண்ணா தமிழ்ச்செல்வண்ணா அவர்களினுடைய அந்த பாதை, இந்த பாதையை யார் தூக்கி சுமக்கின்றார் என்றால், உண்மையிலேயே பார்த்தீர்கள் என்றால் இன்று நேற்று முழுவதும் நாங்கள் ஊடகங்களில் பார்க்கின்ற போது தமிழ்ச்செல்வண்ணா அண்ணாவினுடைய இந்த வீர நாளை எல்லோரும் வணங்கி அதற்கு ஒரு மரியாதை செலுத்துகின்றார்கள் என்றால் ஒவ்வொரு ஈழத்தமிழனின் மனங்களிலும் உறைந்திருக்கின்றார். அப்ப இதிலிருந்து இவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், தமிழ்ச்செல்வண்ணா கண்ட கனவு என்பது அரசியல் எழுச்சி. இந்த அரசியல் எழுச்சிக்கு இவர்கள் தங்களை தயார் செய்ய வேண்டும். நாங்கள் அண்ணா தமிழ்ச்செல்வண்ணா அவர்களுடைய வரலாற்றை பற்றி பல புத்தகங்களும் எழுதியிருக்கின்றார்கள், பல கட்டுரைகளும் எழுதியிருக்கின்றார்கள், பாடல்களும் எழுதியிருக்கின்றார்கள். இப்படி ஒரு பல்முகம் கொண்டு மக்கள் அவருக்குரிய கௌரவத்தை கொடுத்திருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் இன்று பேசுகின்ற விடயம் அது அல்ல.
எங்கள் தமிழ்ச்செல்வண்ணா அவர்களுடைய நினைவு நாளில் நாம் எதை தூக்கிச் சுமப்பது? எங்கள் தமிழ்ச்செல்வண்ணா அவர்களுக்கு எது பிடிக்கும்? அரசியல் யூகம் என்பது என்ன? அரசியல் சித்தாந்தம் என்பது என்ன? ஒரு அரசியல் எழுச்சி எந்த வடிவில் இருக்க வேண்டும் என்று இன்றைய இளையோர்கள் அவரை ஆயுதமாக தயார் செய்ய வேண்டும். அதற்குத்தான் இந்த 2ஆம் தேதி கார்த்திகை ஒவ்வொரு வருடங்களும் வந்து போகிறது என்பதுதான் உண்மை. உண்மையிலேயே ஈழத்தமிழர்கள் தங்களினுடைய அரசியலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். உலக பரப்பு எங்கும் தாங்கள் ஒரு அரசியலை புரிந்து கொண்டவர்களாக தங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்றால் இந்த கார்த்திகை 2 என்பது ஒவ்வொரு ஈழத்தமிழருக்கும் வழிகாட்டிகளாகவே இருக்க வேண்டும். தாங்கள் படங்களை போட்டு வீரவணக்கம் செலுத்துவதும் பாடலை போடுவதும் கவிதைகள் எழுதுவதும் மேடைகளில் பேசுவதும் என்ற ஒரு விவாதப் பொருள் இல்லாமல் எங்கள் அண்ணா தமிழ்ச்செல்வண்ணா அவர்கள் என்ன கனவை கண்டாரோ அந்த கனவை நாங்கள் நினைவு செய்வது. எனவே இன்றும் இந்த 2ஆம் தேதி கார்த்திகை தமிழ்ச்செல்வண்ணா அவர்களுடைய இந்த அரசியல் யூகத்தை தூக்கி சுமக்கும் ஒவ்வொருவர் ஈழத்தமிழனாக இவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஈழத்தமிழர்களினுடைய அறிவார்ந்த சமூகம் எப்படி அரசியல் யூகங்களையும் அரசியல் எழுச்சிகளையும் உருவாக்கி கொண்டு தமிழ்ச்செல்வண்ணா அவர்கள் கண்ட கனவுக்கு இவர்கள் நினைவாக வேண்டும். சிறு சிறு விடயங்களாக இருந்தாலும் அதற்கு வடிவமைக்க வேண்டும். இந்த உலகம் எம்மிடம் என்ன கேட்கிறது? இந்த உலகத்திற்கு நாங்கள் என்ன செய்தியை சொல்லப் போகின்றோம்? இளைய தலைமுறை என்ன கேட்கின்றார்கள்? அவர்களுக்கு நாங்கள் என்ன விதத்தில் என்ன பதிலை சொல்லப் போகின்றோம்? எந்த பாதையை உருவாக்கப் போகின்றோம் என்ற வரலாறுகளை இங்கே கற்பிக்க வேண்டும். இப்ப இதையெல்லாம் இங்கே கற்பிக்காமல் இங்கே மடிந்தவர்கள் மடிந்தவர்கள் படி, உறங்கியவர்கள் உறங்கியவர்கள் படி, எந்த கனவுகளும் இல்லாமல் மாவீர நாளையும் மடிந்தவர்களின் நாட்களையும் கொண்டாடி திரிகின்ற இந்த சமூகங்களை பார்த்து 16 ஆண்டுகள் இவர்கள் கடத்தி நிற்கின்றார்கள். யூகம் வகிக்க வேண்டும். தமிழ்ச்செல்வண்ணா அவர்கள் கற்றுக் கொடுத்த அத்தனை வித்தைகளும் இவர்கள் புலத்தில் இருக்கின்ற முன்னோர்கள் இவர் இளையோர்களுக்கு பாதை காட்ட வேண்டும். ஒரு தனி மனிதராக நின்று கொண்டு எப்படி அவரின் நிழலாக நின்ற போராளிகளும் பொதுமக்களையும் இணைத்துக் கொண்டு உலக தேசம் எங்கும் ஒரு நிழல் அரசின் வடிவத்தை கொண்டு திரிந்த அந்த மாபெரும் அரசியல் எழுச்சி மிக்க எங்கள் புன்னகை இளவரசர் தமிழ்ச்செல்வண்ணா அவர்களினுடைய இந்த அரசியல் யூகத்தை ஒவ்வொருவர் ஈழத்தமிழனும் கையில் எடுக்க வேண்டும். நீ நான் என்ற வேதம் இல்லாமல் அரசியல் தத்துவங்களுக்குள் நிற்க வேண்டும், அரசியலுக்குள், அரசியல் யூகங்களுக்குள் நிற்க வேண்டும். அதுதான் நாங்கள் இவர்களுக்கு தினமும் போதிப்பதும், இந்த கருத்தரங்கத்தை நாங்கள் நடத்துவதும், இந்த மறவர்களினுடைய தியாகங்களுக்கும் அவர்களுடைய எண்ணங்களுக்கும் வடிவங்கள் கொடுக்க வேண்டும், இவர்கள் இதை மாற்றிக்கொள்ள வேண்டும், அரசியல் தெளிவுபட வேண்டும் என்பதாலேயே நாங்களும் இன்று இந்த கார்த்திகை 2 எங்கள் மனமார்ந்த வீர வணக்கத்தை எங்களினுடைய போராளிகளுக்கும் எங்களுடைய அரசியலின் ஒரு எழுச்சியாக நின்று எம் தேசத்தை உலகமெங்கும் கொண்டு சென்ற தமிழ்ச்செல்வண்ணா அவர்களுக்கும் இன்றைய நாளை சமர்ப்பிக்கின்றோம். இனி நாங்கள் கருத்தரங்குக்குள் செல்ல போகின்றோம். அவர்களுடைய குடும்பங்கள் என்று பலர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவீரனுடைய தியாகம் எம் மண்ணை சுற்றி வந்து கொண்டுதான் இருக்க போகின்றது. ஒரு நாளும் வீரச்ச அடையாத அந்த நாட்கள் இல்லை எம் மண்ணில் என்ற வரலாறு எம்மோடு ஒட்டி இருக்கிறது. அதை நாங்கள் மனதில் நினைத்து கொண்டு எங்களுடைய மாவீரர்களினுடைய எண்ணக் கருக்களை நாம் சுமந்து கொண்டு உலகம் எம்மிடம் என்ன எதிர்பார்க்கிறதோ அத்தனை போராட்டங்களையும் நாம் ஒரு மிக பெரும் திரளாக பூட்டி இருக்கின்ற கதவுகளை உடைத்து எறிவோம் என இன்றும் நாங்கள் சபதம் எடுத்துக் கொள்ளுகின்றோம்.
நிச்சயம்.
நன்றி தரன், உரையாடுங்கள்.
மிக்க நன்றி அண்ணா. இதுல வந்து ஒன்றும் ஒரு விடயம்னா, அந்த காலகட்டத்தில் 2007 கார்த்திகை மாதம் சுப தமிழ்ச்செல்வன் படுகொலை நடந்ததுக்கு பிறகு வந்து ஒரு எங்கட இந்தியாவில் இருக்கிற வாயால வடை சுடுற வடை மாஸ்டர் வந்து சொல்லியிருப்பார், எங்களை தேச போய் சந்திச்சான்ற ஒரு பொய்க்கதையை வந்து இப்போ வந்து படங்கள் ஃபேக் படங்களையும் இதை வச்சுக்கொண்டு இதன்றார். ஆனால் இப்போ வந்தான்னா மில்லர் படம் ரீச்சால வந்து மில்லர் படம் வந்து அந்த அதன் கூட்டம் நடக்கும் போது எல்லா படங்களையும் விமர்சிக்கிற இவற்ற கருத்து வந்து இதுவரையும் இந்த சோசியல் மீடியால வராததுக்கு என்ன காரணம் அண்ணா?
நீங்க இது நீங்க தெளிவா புரிஞ்சு கொள்ளணும் என்னவென்றால், இங்கே தான் உங்களுக்கு நீங்கள் அரசியல் யூகங்களையும் தொழில் ரகசியங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்றால், இந்த படத்திற்கான அன்றைய நாளுக்காக இவருடைய அணியில் இருந்து சென்றவர் தான் அந்த புலி சிங்கம் என்று சொல்லப்படுகின்ற சினிமா தயாரிப்பாளரும் ஆக்டருமா இருக்கின்றவர் அங்கே சென்றிருப்பார்.
சிங்கம் சிங்கம் புள்ளி.
அவர் பாஸ்கரன் அவர்கள் மிக தெளிவாக அந்த